ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழுவின் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாள் 39. தேசத்தில் போர்கள் நிறுத்தப்பட கூக்குரலிட்டு ஜெபிப்போம் என்ற தலைப்பில் நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய வசனம் 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள். நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்திற்கேற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே, நன்றியுள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, நீர் கொடுத்த இந்த வேத வாக்கியங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று வாக்குரைத்தீரே சுவாமி. உம் தேவ பலத்தால் தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உம் தேவ பாதுகாப்பு என்றென்றைக்கும் இந்த தேசத்தில் அசைவாடட்டும் சுவாமி. போர்கள் நிறுத்தப்படட்டும் அப்பா. ஏசப்பா, ஜனங்கள் நிர்மூலமாகி கொண்டிருக்கிறார்களே தகப்பனே. சாத்தானின் அந்தகார வல்லமைகள் தேசத்தில் அதமாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒரு மனமாய் நாங்கள் கூக்குரல் இடுகிறோம் தகப்பனே. ஏசையா, எங்கள் விண்ணப்பங்களை கேளுங்கப்பா. தேசங்கள் நாசமாய் போகாதபடிக்கு சுவாமி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. முழங்காலில் நின்று நாங்கள் ஜெபிக்கிறோம். யுத்தத்தில் வல்லவர் நீர் ஒருவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. சேனைகளின் கர்த்தரே ஏசப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி தேவ சமாதானத்தை பூமி எங்கும் ஆண்டவரே நீர் பரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசையா, தேசங்களில் போர் மூளாதபடிக்கு, சமாதானங்கள் குலைந்து போகாதபடிக்கு தேசத்தின் எல்லைகளை தேவன் தாமே நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இதோ இறுதி நாட்களில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் அப்பா. நீர் சொன்ன சத்திய வாக்குகளிலே ஆண்டவரே ராஜ்யங்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொள்ளும் என்று சொன்னீரே சுவாமி. ஏசப்பா, சத்துவங்கள் எல்லாம் அசைக்கப்படும் என்று சொன்னீரே அப்பா. எல்லாம் நாங்கள் கண்ணார கண்டு கொண்டிருக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, மலைகள் பெயர்ந்தாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம் சமாதானத்தின் உடன்படிக்கை என்றென்றைக்கும் அசையாமல் நிலை பெயராமல் இருக்கும் என்று சொன்னீரே அப்பா. ஏசையா, அத்தகைய சமாதானத்தை ஆண்டவரே தேசங்களிலே நீர் பரிபூர்ணமாய் தந்து சுவாமி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கு நாங்கள் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரைஸ்.